திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்.டி.பி.ஐ கட்சி வேட்பாளர் முகமது முபாரக் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சத்திரப்பட்டி, விருப்பாச்சி, சாலைப்புதூர், அத்திக்கோப்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து வாக்குகள் சேகரித்து வருகிறார். அத்திக்கோம்பையில் பேசிய வேட்பாளர் முகமது முபாரக், பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பதில் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர்கள் திமுகவினர் என்று விமர்சித்தார்.
உங்களுக்கு விடியலை தந்தேன்னு சொல்ல முடியாது. 1000 ரூபாய் பணத்தை தந்தேங்கிறத கூட அவங்களால நெஞ்சு நிமித்தி சொல்ல முடியல. ஏன்? போற ஊர்ல எல்லாம் மக்கள் வந்து எனக்கு 1000 ரூபாய் தந்துட்டு பேசியாங்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னால ஒரு ஊர்ல இதே இந்த தொகுதியினுடைய அமைச்சர் சக்கரபாணிய 1000 ரூபாய் தர்றேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு என்று கேட்கிறாங்க. தந்தாதான் இடத்த விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி பெண்கள் எல்லாம் முற்றுகையிடுறாங்க. எப்பொழுதும் போல அவர் நான் தருகிறேன், ஜெயிச்சதுக்கு அப்புறம் தர்றேன்னு 30 வருஷமா சொல்றாரு. நம்ம மாவட்ட அமைச்சர் இருக்கிறாருல்ல சக்கரபாணிக்கு, அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு கிடையாது, என்னைக்கும் ஒரே பேச்சு தான், தருவேன் தருவேன் தருவேன். ஆனா ஒரு நாளும் எதையும் தரவே மாட்டான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.